மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maayan Mayam சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு குரு பகவான் அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதை போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற Sani Bhagavan, இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் Sani Bhagavan அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம், அதாவது பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்த பின் பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை Sani Bhagavan நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவா சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சக்கர சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு அருமையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நமக்கு கிடைத்தாலும் கூட அதை தக்க வச்சுக்கணும், பயன்படுத்திக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது அந்த சனி வக்ர பயிற்சி, சனி பயிற்சியை விட அந்த சனி வக்ர பயிற்சி என்பது நீண்ட தூர பயணம் செய்யும் போது கொஞ்சம் ஓய்வெடுக்கிற மாதிரி, பசிக்கு ஒரு அவசரத்துக்கு ஒரு கவலை சாதம் சாப்பிட்ற மாதிரி, தவிச்ச வாய்க்கு ஒரு சொட்டு தண்ணி விடுற மாதிரி ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்துல சந்தர்ப்பம், வாய்ப்பு இந்த ரெண்டும் எப்போ அமையும் Sani Bhagavan தருவான் என்றால் ஒருவனுக்கு இந்த சனி வக்ரகதி தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து நாம மாறோம் இல்லை, நம்முடைய இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் மாறினா எத்தனை பாதிப்புகளை நாம் உடல் ரீதியாக மன ரீதியாக சந்திக்கிறோம். நமக்கே இப்படின்னா சர்வ வல்லமை வாய்ந்த நவகிரகங்களுடைய அதீத சக்தி பெற்றவன் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானே தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுகின்றார். இவருக்கு இப்படிதான் அப்படின்னு இருக்கும்போது இல்லை, இப்படி இல்லை, இப்படி கொடுத்து பார்ப்போமே, ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்ப்போமே என்று Sani Bhagavan வாய்ப்பு தருகின்ற அருமையான காலம் இந்த சனி வக்ர பயிற்சி. இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். அதுவும் அவர் எங்க வக்ரமாறார் பாருங்களேன். அவர் கும்பத்திலிருந்து மீனம் வந்துட்டாருங்க. மீனத்துக்குள்ளேயே வக்ரமாகிறார். அந்த குரு இடத்திலேயே வக்ரமாகிறார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய இது எப்படி இருக்கும் சிம்மராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்போ நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மத்துல இருக்கக்கூடிய மகம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்றாம் பாதம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியிலிருந்து இப்ப கண்டக சனி. அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவம் தாங்க. அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் அற்புதம் செய்தவர்களை சந்தித்திருக்கின்றேன். அதே நேரத்தில் கண்டக சனியில இழந்ததை மீட்டவர்களை பார்த்திருக்கின்றேன். என்ன கொஞ்சம் கவனமா இருக்கணும், உடல் ரீதியா மன ரீதியா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கலங்கி போன ஒரு காலகட்டத்துல, குழப்பமான ஒரு சூழ்நிலையில, இருப்பதை பறக்க விட்டுவிட்ட ஒரு சூழ்நிலையில, என்ன செய்வோம் என்று கலங்கிய ஒரு காலகட்டத்துல, மதில் மேல் பூனையாக வலமா இடமா என்ற ஒரு சூழ்நிலையில இந்த சனி வக்ர பயிற்சி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமருந்து. இந்த நேரத்துல சிம்மராசிக்கு Sani Bhagavan ஒரு அருமருந்தாக அற்புதமான ஒரு நிலையை தரப்போகிறார். முன்னாடியே சொல்லிடுறேன், பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். காரணம், அஷ்டம சனி கண்டக சனியாக மாறினால் என்ன, கண்டக சனி அஷ்டம சனியாக மாறினால் இருந்தன. அந்த சனியை பகவானே உங்களுக்கு அருமருந்தாக போகின்றார். எப்படி என்பதைத்தான் இப்பொழுது நான் சோழி பிரசாரத்துல சொல்ல போறோம். அதுக்கு முன்னால மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா பாதசனீஸ்வருடைய அருள் முழுமையாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து, இந்த ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து படாத பாடு, கர்மாவுக்கேற்ற பலன்களையும் தொல்லைகளையும் சிரமங்களையும் வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்து வந்தீர்கள். அதற்கு காரணம் Sani Bhagavan என்றுதான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்தவரை அருமருந்தாக அமைய போகின்றார் இந்த சனி வக்ர பயிற்சி காலம், இந்த வக்ர சனி காலம். அதே நேரத்துல வக்ர பார்வையினால நற்பலன்களை வாரி வழங்கப் போகின்றார், அள்ளித்தரப்போகின்றார். இதுவரை சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாமல் வாழ்விலே போராடிய சிம்மராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில படாத பாடுபட்டீர்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு கூட இருப்பவர்களே துரோகம் செய்தார்கள். ஜான் ஏறினால் முழம் சதுக்கிய ஒரு காலகட்டத்துல இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பக்கத்துணையாக இருப்பார். சனி பகவான் மட்டுமல்ல, குரு பகவானும் உங்களுக்கு பக்க துணையாக இருந்து சொன்ன பேசுகிற பேச்சு, ஒரு மனிதனுடைய வார்த்தை நாணயம்னு சொல்லுவாங்க. அந்த சொல் வன்மை, உங்கள் பேச்சு இப்போ அரங்கத்தில் எடுபடும். நீங்கள் பேசுகிற வார்த்தைக்கு ஒரு மதிப்பு ஏற்படும், அந்த சொல்லுக்கு ஒரு வலிமை ஏற்படும். அத்தனை இது வரைக்கும் நீங்கள் சொன்ன சொல்லு எந்த பலனும் தரவிட்டாலும் நீங்கள் பேசிய வார்த்தையே உங்களுக்கு எதிராக திரும்பினாலும் அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான காரணம் அதற்கு குரு தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பக்க துணையாக பக்க பலமாக இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தட்டு தடுமாறிய தொழில், என்ன தொழில் செய்ய போறோமோ என்று கலங்கியவர்களுக்கும் இந்த தொழிலை விட்டால் வேற தொழில் போயிடலாமா, இல்லை எங்காவது ஒரு அடிமை தொழில் செய்யலாமா என்று கலங்கிய உங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை குரு பகவான் தரப்போகின்றார். அதே நேரத்தில் சனி குடும்பஸ்தானத்தை தன் வக்ர பார்வையால் பார்க்கின்றார். அதாவது அந்த குடும்பஸ்தானத்தை தன்னுடைய வக்ரமான ஒரு பார்வையினால Sani Bhagavan பார்க்கின்றார். சண்டைகளும் ஒரே குழப்பம், சண்டை சச்சரவு, குடும்பத்துல குழப்பம் இருந்து வந்த நிலை இனி மாறும். அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர பார்வை, அவர் எதை பார்த்தாருன்னா குடும்பஸ்தானத்தை பார்த்தார். அப்படி பார்க்கறதுனால என்ன ஏற்படுது? குடும்பத்துல ஒரு குழப்பம், மன நிம்மதி, பிள்ளைகளால் பிரச்சனை, கணவன் மனைவிகளால் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை அத்தனையும் மாறுகின்ற ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். ஏங்க கோடி கோடியா சம்பாதிச்சா என்னங்க, பட்டமும் பதவியும் வாங்கினா என்னங்க, அந்த இல்லறம் தாங்க. ஓடி களைத்த இந்த உடம்பு உட்கார்ற ஒரு இடம் தானே. ஆறுதலாக அந்த அன்பான மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், அது வேணுங்க வாழ்க்கையில. என்ன இருந்தும் என்னங்க புண்ணியம், அத்தனையும் அடையலைன்னா அந்த இல்லறம், அந்த இல்லறத்தை நல்லறமாக மாற்றுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவானுடைய வக்ர பார்வை. சனி குடும்பஸ்தானத்தை தன் வக்ர பார்வையால் பார்ப்பதனால நிம்மதி, அந்த இல்லறத்துல ஒரு சந்தோஷம், அத்தனையும் மொத்தமாக கிடைக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் ராசிக்கு ரெண்டில் சஞ்சரிப்புகிறார். செவ்வாய் வந்து ரெண்டில் சஞ்சரிப்பதுனா என்ன நடக்கும் தெரியுங்களா? சஞ்சரிப்பதனால பல நன்மைகளை ஏற்படுகிற சூழ்நிலை. அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடியது, அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ண வேலை கிடைப்பது, ஒரு நல்ல இடம் வாங்கி குடி போவது, தட்டு தடுமாறி ஒரு வீடு கட்ட முடியாமல் போராடியவர்களுக்கு அந்த வீடை கட்டி முடிக்கின்ற ஒரு படி, கடுமையான விபத்துகளை சந்தித்து வந்த, எதிர்பாராத விபத்துகளை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில அந்த விபத்துலேருந்து ஒரு நிம்மதி, முதல்ல பார்த்தீங்கன்னா பயமற்ற ஒரு நிலை, எதையும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை. இதுவரை பிறரை நீங்கள் புரிந்து கொண்டது போல பிறர் உங்களை புரிந்து கொள்கின்ற அருமையான சந்தர்ப்பம் தான் காரணம். காரணம் செவ்வாய் ராசிக்கு ரெண்டில் சஞ்சரிப்பதனால அற்புதமான பலன்களையே செவ்வாய் தரப்போகின்றார் இந்த சனி வக்ர காலத்தில். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி வக்ரமானாலும் அஷ்டம சனி தான். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இவ்வளவு நான் சொல்றேன்ல, சனி வக்ரகதி ஆயிட்டார்ல, இருந்தாலும் என்ன அஷ்டம சனி தானே, கண்ட அஷ்டம சனி தானே, கண்டக சனி தானே. அதே நேரம் கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சிலையும் ஒரு நிதானமா எடுங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். குறிப்பா சொல்ல போனோம்னாலும் இதுதான் இந்த வார்த்தையை நான் திரும்ப ஒரு சொல்றேன். சனி வக்ர வைத்து வைத்துக் கொள்ளுங்கள். நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கும். இந்த வக்ர காலத்துல நீங்க ஒன்று நினைக்கிறது நடக்கிறது ஒன்றா இருக்கும். அந்த நிலை மாறும், அந்த நிலை மாறும். ஒரு தெளிவான முடிவெடுக்கின்ற ஒரு சூழ்நிலையை செவ்வாயும் சனியும் அமைத்து தருவார்கள். அதே நேரம் நிம்மதி கொஞ்சம் குறையத்தானே செய்யும். காரணம் என்ன, நான் சொன்னேன் அல்லவா, இந்த அஷ்டம சனி தான். சனி வக்ரக நிலை அடைந்தாலும் கூட அஷ்டம சனி காலகட்டத்தை கொஞ்சம் நிதானமாக பேசும்பொழுது செயல்படும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டாலே போதும். குறிப்பாக சொல்லப்போனால் மருத்துவ செலவுகள் மனக்கலக்கத்தை உண்டாக்கினாலும் கூட குரு பகவான் அருளால் அந்த மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமாக இருங்க. அதுதான் அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யோன்யம் பாராட்டுவதோ உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பங்கிட்டுக் கொள்வதோ இந்த காலகட்டத்தில் வேண்டாம் என்றுதான் என் மனம் தோன்றுகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைப்பதற்கான அற்புதமான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். இது ஒரு சோதனையான காலம்தான். ஆனாலும் கூட இந்த சனி வக்ர பயிற்சி ஒரு ஆறுதல் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருந்தாலும் கூட சில கடினமான சூழ்நிலைகள், ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலைகள், ஒரு கசப்பான அனுபவங்கள் மாறும். எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை களத்திர ஸ்தானத்தில் இருந்த Sani Bhagavan விலகி அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கின்றார். அந்த அவர் அஷ்டமானத்தில் செல்வதோடு மட்டுமல்லாமல் மூணாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தன குடும்பஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக பஞ்சம பூர்வ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இதுவரை இருந்து வந்த கடினமான சூழ்நிலை படிப்படியாக குறையும். இது ஒண்ணுதான் அவருடைய பார்வை தாங்க. அந்த மூணு ஏழு பத்து அவர் பார்க்கின்ற அந்த மூணு ஏழு பத்து அற்புதமான பலனை தரக்கூடியது. குடும்பத்தில் உற்சாகம் கரைபுரளும், உயர்ந்த பதவிகளும் உன்னதமான நிலையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி கௌரவமான பதவிகளை வாரி வழங்குவதில் இவருக்கு ஈடே கிடையாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகளும் சரி ஆன்மீகவாதிகளும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்தால் இருந்தாலே போதும். குறிப்பாக இந்த காலகட்டம் என்னுடைய அனுபவத்தில் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வழங்கக்கூடிய, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றமான பாதையை போகக்கூடிய, நிறைய அனுபவங்களை தரக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் கூட அவர் கொடுக்க தயாராக தர இருக்கின்றார். ஆனாலும் இது ஒரு அஷ்டம சனி காலம் என்பதனாலும் சனி வக்ரகதி காலத்துல கூட இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார். கொஞ்சம் கவனமா நிதானமாக இருந்து விட்டாலே போதும். சனியுடைய பார்வை அந்த மூணு ஏழு பத்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை, உங்க கடுமையான போராட்டத்திற்கு ஒரு பலனை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை இந்த சனி வக்ர பயிற்சி இந்த காலகட்டத்தில் வழங்கும். அதே நேரம் இந்த க Sani Bhagavan அஷ்டம சனி காலமாக இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி சொல்வார்கள், அவன் பாதம் பணிதல். அதனாலதான் இவங்க நான் பாத சனீஸ்வரர் என்று வைத்தோம். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, எவ்வளவு கடுமையான தாக்கத்தை தந்தாலும் கூட விதியோ வினையோ, ஆனா இவன் பாதம் பணிந்துதான் பாருங்களேன், உங்கள் கண்ணீரை காணிக்கையாக்கி தான் பாருங்களேன். என்னுடைய அனுபவத்துல பாதம் பணிந்தவரை இந்த பாத சனீஸ்வரர் கைவிட மாட்டார். ஒரு முறை சென்று நின்று வணங்கி பாருங்கள்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.